வேதத்திலிருந்து ஒரு ரொம்ப கடினமான ஒரு வசனம் வந்து என் இருதயத்துல வந்துருச்சு. ஸோ அது ரொம்ப கடினமா இருந்ததுனால இன்னொரு வசனம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். அப்போ வந்து அதுக்கு மேட்சா இன்னொரு இந்த ரெண்டு வசனத்தையுமே நம்ம வாசிக்க போறோம். வாசிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க போறோம். பிரசங்கி எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாமா? பிரசங்கியின் புஸ்தகம் 7வது அதிகாரத்திலே 7வது அதிகாரம் 17வது வசனத்தை சத்தமா வாசிங்க.
மிஞ்சின நீதிமானாயிராதே,
மிஞ்சின நீதிமானாய் இராதே,
உன்னை அதிக ஞானியும் ஆக்காதே,
உன்னை அதிக ஞானியும் ஆக்காதே,
உன்னை நீ ஏன் கெடுத்துக் கொள்ள வேண்டும்?
உன்னை நீ ஏன் கெடுத்து கொள்ள வேண்டும். சேர்ந்து வாசிக்கலாமா? 7ஆம் அதிகாரம் 17வது வசனம். மிஞ்சின துஷ்டனாயிராதே, அதிக பேதையுமாயிராதே, உன் காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும். நீ 16வது 17 வாசிக்கலாம். மிஞ்சின நீதிமானாயிராதே, உன்னை அதிக ஞானியும் ஆக்காதே, உன்னை நீ ஏன் கெடுத்து கொள்ள வேண்டும். மிஞ்சின துஷ்டனாயிராதே, அதிக பேதையுமாயிராதே, உன் காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும். உன் காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும். இன்னொரு வசனம் பிரசங்கியின் 1 பேதுரு எடுத்துக்கொள்ளலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். பேதுரு, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின 1வது நிருபத்தில் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள். ஆமென். கவனிங்க, இந்த ரெண்டு வசனத்திலையும் ரெண்டு காலத்தை சொல்லப்படுகிறது. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு. அங்க பிரசங்கிகளை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, உன் காலத்திற்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்போ நீங்க பிரசங்கியின் புஸ்தகத்தை முழுவதுமாக நீங்கள் வாசிக்கும் போது வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சமயம் உண்டு. அப்படின்னா ஒரு குழந்தைய வந்து இன்னைக்கு நம்ம ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து டாய் ஷாப்புக்கு கூட்டிட்டு போவோம். அந்த குழந்தைய வந்து கார் ஷோரூமுக்கு கூட்டிட்டு போக மாட்டோம். அவனுக்கு வந்து ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து அந்த டாய் கடைக்கு தான் கூட்டிட்டு போய், அப்பா கார் வாங்கிக்கிறியா, அந்த கார்ல வேணும்னா இருக்கிற லோகோ வந்து வேணா ஒரிஜினல் லோகோ வந்து சிம்பிள் அதுல இருக்கலாம். ஆனா அந்த பையனை நம்பி 10 லட்சம் ரூபாய் காரோ 20 லட்சம் ரூபாய் காரோ நம்ம வாங்கி கொடுக்க போறது இல்ல. அவன் கையில 100 ரூபாய் பொருள் தான் வாங்கி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த காலத்துல அந்த வயசுல அவனால அந்த காரை மட்டும்தான் மெயின்டைன் பண்ண முடியும்.
அவன் வந்து காஸ்ட்லியான காரை இல்லைன்னா நம்ம ரோட்ல ஓட்டுகிற காரை வந்து அவனுக்கு வாங்கி கொடுக்கறதுல அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படி ஒருவேளை காலத்துக்கு முன்பாக அவனுக்குடைய கையில அந்த பொருள் கிடைச்சிச்சுன்னா அந்த பொருள் அவன் நல்லா வச்சு யூஸ் பண்ணவே முடியாது. அதே பொருள் வந்து அவனுக்கு நன்மையா இல்ல ஆபத்தா முடிஞ்சிடும். அப்போ இன்றைக்கு நான் கொடுக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, உன்னுடைய காலத்துக்கு முன்னாடி நீ அவசரப்படாத அப்படின்னு தான் ஆண்டவர் வந்து இன்னைக்கு எனக்கு கொடுத்த வார்த்தை. கவனிங்க, எல்லாத்துக்குமே ஆண்டவர் வந்து ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. படிக்கிறதுக்கு ஒரு காலம் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, வேலைக்கு போறதுக்கு ஒரு காலம் வச்சிருக்கிறாரு, கல்யாணம் பண்றதுக்குன்னு ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நேசிக்கிறதுக்குன்னு ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் குழந்தைகளை பெற்றெடுக்கிறதுக்குன்னு ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அதற்கு அப்புறம் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு. இப்படியே ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலம் வந்து அது கரெக்டா அந்தந்த காலத்துல அந்தந்த காரியம். அதான் வேதம் சொல்லுது, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ உங்களுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறார். அது வந்து கர்த்தரால சில நேரத்துல காலதாமதமாகலாம், லேட் ஆகலாம். கர்த்தர் காத்திருக்க சொல்லலாம், நீ இப்படி காத்திரு, நான் உனக்கு தருவேன். சிலர் வேலைக்காக காத்திருப்பாங்க, சிலர் படிப்புக்காக காத்திருப்பாங்க, சிலர் வந்து வசதிக்காக காத்திருப்பாங்க, சிலர் கல்யாணத்துக்காக காத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஆண்டவரே உங்களுக்கு சில காரியங்களை வந்து காத்திருக்க பண்றது வேற. அது நான் நம்புறேன், நீங்க காத்திருக்கிற காரியம் உங்களுக்கு விரும்பினதை விட கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து தங்கள் செட்டைகளை அடைத்து உயரே எழும்புவார்கள். அவர்கள் நடந்தா அவங்க சோர்ந்து போக மாட்டாங்க, அவங்க ஓடினாலும் அவங்க இளைப்படைய மாட்டாங்க. அப்போ காத்திருக்கிற தேவனே ஒரு பிள்ளைய காத்திருக்கிற வைக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு கர்த்தர் பெஸ்டா தான் செய்வார். அது கர்த்தர் காத்திருக்க வைக்கிறதுக்கு ஒண்ணு இருக்குது. ஆனா ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையில, ஒரு வாலிப தங்கச்சி, ஒரு வாலிப தம்பி, நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா, உங்க காலத்திற்கு முன்னாடி நீங்க சில காரியத்துல அவசரப்பட்டுட்டீங்கன்னா அந்த காரியம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்தா முடிஞ்சிடும். இன்னைக்கு நீங்க வந்து ஆதியாகமத்திலே வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பிசாசு அந்த சத்ருவாகிய சர்ப்பம் வந்து உள்ள போகுது. உள்ள போய் அவன்கிட்ட கேக்குது. என்ன கேக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வந்து இந்த தோட்டத்துல இருக்கிற கனிகளை ஏதாவது புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரா அப்படின்னு கேக்குது. கேட்ட உடனே அந்த ஏவாள் என்ன சொல்றாங்க, ஆமா ஆண்டவர் வந்து இந்த மாதிரி தோட்டத்து நடுவில் இருக்கிற கனியை புசிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. உடனே இங்க அந்த அடுத்த பிசாசு என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஐயோ நீ நினைக்கிறது மாதிரி இல்ல, நீங்க சாப்பிட்ட உடனே நீங்க என்னவா மாறிடுவீங்க, நீங்க தேவர்களை மாறி மாறிடுவீங்க. சோ நீங்க உடனே தேவர்களை மாறி மாறிடுவீங்கன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்காம தடுத்து வச்சிருக்கிறாரு. அதனால நீங்க சாப்பிட்டீங்கன்னா அடுத்து உடனே உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, நீங்க தேவர்களை மாறி மாறிடுவீங்க அப்படின்ற ஒரு ஆசை வார்த்தைய பிசாசு ஆதியாகமத்துல ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவன் போடுறான்.
நல்லா கவனிங்க, ஆண்டவர் வந்து அப்படி கர்த்தர் ஆதாமும் ஏவாளுக்கும் இந்த ஏதேன் தோட்டத்தை விட ஒரு பெஸ்டான வாழ்க்கையை ஆண்டவர் வச்சிருந்தார் அப்படின்னா, ஒருவேளை அந்த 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 பீரியட் தாண்டினதுக்கு அப்புறம் ஆண்டவரே அவங்கள ஒருவேளை அந்த பரலோகத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா பிசாசு உள்ள புகுந்து அவன் அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்துறதற்கு அவன் எடுக்கிற முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த அந்த நாள் வரைக்கும், அந்த நேரம் வரைக்கும், அந்த வயசு வரைக்கும், அந்த வருஷம் வரைக்கும் நீ காத்திருக்காத, இப்பவே நீ முயற்சி எடு அப்படின்னு அழகா மோட்டிவேட் பண்றான். இன்னைக்கு பாருங்க, நிறைய வாலிபர்கள் வந்து எதுல மாட்டியிருக்காங்க தெரியுமா? எதுல சிக்கியிருக்காங்க தெரியுமா? உங்க வாழ்க்கை எதுல சின்ன பின்னமாயிருக்கு தெரியுமா? பிசாசு உன்னுடைய காலத்திற்கு முன்பாகவே உன்னை அவசரப்படுத்துகிறான். இப்ப நீ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற, இப்ப நீ காலேஜுக்கு போயிட்டு இருக்கப்பா, இப்போ உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், ஞானமா நடந்துக்கணும், வீட்டுல பணிவிடை செய்யணும். ஆனா இந்த நேரத்துல நீ வந்து காதலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரத்துல நீ வந்து போன் எடுத்து உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லைன்னா மற்றவங்களுக்கோ நீ ரொம்ப சேட் பண்ணி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீ ஏதோ ஒன்ன செய்ய வேண்டியவன், உன் தலை மேல ஏதோ ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனா பிசாசு என்ன பண்றான் அப்படின்னா, காலத்துக்கு முன்னாடி உன்னை அவசரப்படுத்துறான். நீ இப்பவே பாத்துரு, நீ இப்பவே என்னன்னு பாத்துரு. இப்போ நான் சொல்றேன், இப்போ நீ வந்து ஒரு 10th படிக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு 10th படிக்கிறீங்க, 10th படிக்கிற ஒரு புள்ள, ஒரு 10th படிக்கிற ஒரு பையன், யாரையோ ஒருத்தரை நீங்க நேசிக்கிறீங்க, இல்ல யாரையோ ஒருத்தர் மேல ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கிறீங்கன்னு வைங்களேன். சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்போ 10th முடிச்ச உடனே அடுத்த வாரத்தை கல்யாணம் பண்ணிடலாமா? இல்ல ஜஸ்ட் நான் விளையாட்டு அப்படி கேட்கறேன் உங்கள்கிட்ட, அடுத்த வாரத்துல கல்யாணம் பண்ணிட முடியுமா? அடுத்த வாரத்துல நீங்க குடும்பம் நடத்திட முடியுமா? அடுத்த வாரத்துல நீங்க வேலைக்கு போய் குழந்தைங்களை எல்லாம் பெத்தெடுத்துக்க முடியுமா? சொல்லுங்க. அது யூஸ்லெஸ், அது பிரயோஜனமே அற்ற ஒண்ணு. அதனால உனக்கு நன்மை வரப்போறதே இல்லை. நான் சொல்றேன், அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில சிக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, அந்த பாரத்தை நீ தான் சுமக்க போற, அந்த வலியை நீ தான் சுமக்க போற. அந்த ஆசீர்வாதம் நீடிக்க போறது இல்ல, அந்த லவ் உனக்கு நீடிக்க போறது இல்ல, அந்த பேச்சு உனக்கு நீடிக்க போறது இல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வரப்போறது இல்ல. இப்போ நீயா காலத்துக்கு முன்னாடி அவசரப்பட்டு ஒரு கமிட்மெண்ட்ல சிக்கி, நீயா ஒரு பேச்சுவார்த்தையை வளர்த்தி, நீயா ஒரு பெரிய வட்டத்துக்குள்ள நீ போய் உன் மனசை கெடுத்து, உன் சிந்தையை கெடுத்து, உன் தூக்கத்தை கெடுத்து, உன் சரீரத்தை கெடுத்து, உன் எதிர்காலத்தை கெடுத்து, நீ ஒண்ணும் இல்லாம ஆக்குறதற்கு பிசாசு உன்னை காலத்துக்கு முன்னாடி என்ன பண்றான் அப்படின்னா அவசரப்படுத்துறான். ரொம்ப வந்து செல்ஃப், அதான் அந்த சுய கட்டுப்பாடு அப்படின்றது வாலிப நாட்கள்ல எதுல இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த வயசுல இது உனக்கு தேவையா அப்படின்ற வார்த்தையை வந்து ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளையும் தன்னை பார்த்து கேட்டுட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஊழிய அனுபவத்துல வயசுக்கு மிஞ்சி வயசுக்கு தகுந்த அல்லாம காரியத்துல ஈடுபட்ட யாருமே அவங்க வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடைஞ்சதே இல்லைங்க.
அடைஞ்சதே இல்லைங்க. அந்த வயசுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனையில, அந்த வயசுக்கு சம்பந்தமே இல்லாத பாவத்துல தப்புல ஈடுபட்டவங்க அடுத்து அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை நான் பார்த்ததில்லை. இது இப்போ இந்த வயசுல செய்ய வேண்டியதா? இது இந்த வயசுல பண்ண வேண்டியதா? இது பெரியவங்க பண்றதப்பா, பெரியவங்க செய்யறதுப்பா, உங்களுக்கு இது தேவையில்லை. அப்போ பிசாசுனுடைய தந்திரத்தை நீங்க ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்குங்க. உங்களை என்ன பண்ணும் அப்படின்னா, காலத்திற்கு முன்பாக உங்களை அவன் அவசரப்படுத்துவான், அவசரப்படுத்துவான். அதான் அம்னோனை குறித்து வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அம்னோன் வந்து தன்னுடைய சொந்த சகோதரியாகிய தாமார் மேல ஆசை வைக்கிறான். இப்போ உள்ளுக்குள்ள இருந்து பிசாசு என்ன மோட்டிவேட் பண்றான் அப்படின்னு சொன்னா, அவன் நண்பன் மூலமா மோட்டிவேட் பண்றான். செஞ்சிடறா, பண்ணிடுறா, பிரச்சனை இல்லடா, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, நெக்ஸ்ட் அதை பார்த்துக்கலாம், என்ன டேஸ்ட் என்னன்றதை பார்க்க போற, அது என்னன்றதை நான் பார்க்க போறேன். ஏய், ஆவியானவர் என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு தேவையில்லை, உனக்கு இந்த வயசுல இதெல்லாம் வரக்கூடாது, இப்படி நீ அடக்கு, நீ அடக்கிய ஆளு, செல்ஃப் கண்ட்ரோலுக்குள்ள போ, நீ ஜெபம் பண்ணு, அது சத்துருனால வர்றது, இதை நீ ஜெயிக்கணும், இதை நீ தாண்டணும், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அதுக்கு ஆண்டவர் அப்ப கத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்றவர் பரிசுத்த ஆவியானவர். ஆனா பிசாசு இந்த அம்னோனை காலத்துக்கு முன்னாடி அவனை இன்ட்ரெஸ்ட் படுத்தி அவனை மோட்டிவேட் பண்ணி அவனுடைய நண்பன் மூலமா கெடுத்ததுனால தன்னுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டான்ல, தன்னுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டான்ல. எனக்கு தெரியுங்க, இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேரு, நீ காலத்துக்கு முன்னாடி அவசரப்பட்ட மகன் மகா, காலம் முழுவதும் நீ கஷ்டப்படுவ, காலம் முழுவதும் கஷ்டப்படுவ. ஒரு சில இழுக்கெல்லாம் ஒரு நாள்ல முடியாது, சில இழுக்கெல்லாம் ஒரு நாள்ல முடியாது. இது யார் பண்ணல, இது யாருக்கு பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா வந்து நிக்காது, எல்லாருமே பண்றதா, எல்லாருமே செய்யறதா அப்படின்னு நினைக்காத. எந்த பிரச்சனை எத்தனை வருஷம் தாண்டி உருவெடுக்கும், எத்தனை வருஷம் தாண்டி அது உனக்கு சாபமா வந்து முன்னாடி நிற்கும், எத்தனை வருஷம் தாண்டி உனக்கு பாவமா வந்து நிற்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது இந்த டைம் என்ன உங்களுக்கு, அதுல மட்டும்தான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும், அதுல மட்டும்தான் நீங்க யோசனை. நான் சொல்றேன், இந்த டைம் உங்களுக்கு மொபைல் வைக்கிறதுக்கு என்ன தேவை, என்ன அவசியம்? இல்ல நான் ஜஸ்ட் நீங்க வந்து அதை வைக்க வேணாம், உங்களை புடுங்கிடணும், உங்க கையில இருந்து தூக்கி விசில் அடிக்கணும் அப்படின்லாம் நினைக்கல. ஒரு பிசினஸ் பண்றாங்க, அந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா வாட்ஸ்அப் தேவைப்படுது. அவங்களுக்கு வந்து அந்த அந்த அதெல்லாம் அனுப்ப வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் ப்ரூஃப் பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகே, அந்த மாதிரி ஒரு காலம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுகிற காலத்துல நீங்க வச்சு அதை யூஸ் பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறே கிடையாது. உங்களுக்கு தேவை, நீங்க அதை வச்சுக்கிறீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு அது தேவையா?
100% உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா தாராளமா நீங்க பண்ணுங்க. இல்ல பாஸ்டர் நான் அதுல தான் படிக்கிறேன், அதுல தான் நான் அந்த எக்ஸாம் எல்லாம் எழுதுறேன், ஓகே எனக்கு கண்டிப்பா அவசியம். இல்ல அந்த காரியத்தை உங்க அப்பாவுடைய மொபைல்லையோ உங்க அம்மாவுடைய மொபைல்லையோ நீ பாக்குறதுக்கான வசதி உனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதை நீ கையில வைக்காம இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா காலத்துக்கு முன்னாடி பிசாசு உன்னை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கிறான். டேய் வாங்கிக்கோ வாங்கிக்கோ, எல்லாரும் வச்சிருக்கிறான், அவன் அவ்வளவு பெரிய மொபைல் வச்சிருக்கான், நீ வைக்காம இருக்கிற, நீ வச்சுக்கப்பா, இவனுக்கு இருக்கு அவனுக்கு இருக்கு, எனக்கு வேண்டாமா. நம்ம நிறைய பேர் பேரண்ட்ஸ் கிட்ட சண்டை போடுறது கூட எப்படிதான் சண்டை போடுறோம் தெரியுமா? என் ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே வச்சிருக்கான், எனக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டீங்க, நான் என்ன மட்டும் ஏன் நம்ப மாட்டீங்க, அவன் வச்சிருக்கான். நான் சொல்றேன், அவனும் நீயும் ஒரு நாள் ஒன்னாகவே மாட்டீங்க, ஒன்னாகவே மாட்டீங்க. அந்த காலத்துல அது உங்களுக்கு தேவையா? நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு மட்டும் பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை நான் சொல்றது உங்களுக்கு வருத்தமா கூட இருக்கலாம், உங்களுக்கு என்ன தெரியும்னு கூட நீ கேட்கலாம். ஆனா நீ மிஸ்டேக் பண்ணிடாத மகா, நீ மிஸ்டேக் பண்ணிடாத மகா, ஒரு நாள் நீ வருத்தப்படுற மாதிரி வந்துடும். நீ காலத்துக்கு முன்பாக உன் கையில கொடுத்துட்ட அப்படின்னா உன்னால அதை வந்து ஹேண்டில் பண்ண தெரியாது, உன்னால அதை வந்து கரெக்டா கொண்டு போக தெரியாது. உன் கையில கொடுத்திருக்கிற அந்த பொருள், அது மொபைலா இருக்கலாம், அது காரா இருக்கலாம், அது எக்ஸெட்ரா என்னவா இருந்தாலும் நீ என்ன பண்ணுவேன்னா உனக்குள்ளே இருக்கிற வேகம், உனக்குள்ளே இருக்கிற தீர்மானங்கள், உனக்குள்ளே இருக்கிற இச்சை, உனக்குள்ள இருக்கிற டெம்டேஷன்ஸ் உன்னை ரொம்ப வேகமா உன்னை கூட்டிட்டு போயிடும். ஆனா நீ வேகமா கூட்டிட்டு போகும்போது உன் கண்ணை அடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா நீ பெரிய குழியில விழுந்துருவ. அது காலம் முழுவதும் உனக்கு ஆபத்தா மாறிடும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நீ காலத்துக்கு முன்னாடி நீ அவசரப்பட்டுறாத. எந்த காரியமா இருந்தாலும் நீங்க இப்ப கடந்து போகிற பாதை, நீங்க இப்ப யோசிச்சிருக்கிறது ஒரு நிமிஷம் மனசுல நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த வயசுல இந்த நேரத்துல எனக்கு தேவையா? அதனால உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? அதனால நீங்க ஏதாவது சம்பாதிக்கிறீங்களா? அதனால நீங்க ஏதாவது மார்க் அதிகமா எடுத்துட்டீங்களா? இல்ல அது வந்ததுக்கு அப்புறம் நீங்க பின்மாறினீங்களா? அது வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாவம் செஞ்சீங்களா? அது வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை ரொம்ப மாறிடுச்சா? நீங்க யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்க்கும்போது இல்ல அது வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில பெரிய பின்மாற்றம் தான் வந்திருக்குது, நான் நிறைய நஷ்டம் தான் அனுபவிச்சிருக்கிறேன் அப்படின்னு உங்க மனசு சொல்லுன்னா இந்த சர்ச்சிலிருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி அதை தூக்கி போட்டுறணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துருங்க. இல்ல அப்படின்னு சொன்னா அது உங்களை பெரிய பாதாளத்துல கொண்டு போய் தள்ளிடும். ரொம்ப அவசியம். சிலர்லாம் வந்து சில தம்பிங்கெல்லாம் பாக்குறேன், இன்னைக்கும் வந்து கையில பட்டன் போன் தான் வச்சுட்டு இருக்கிறான். சில தங்க அப்படிதான் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப எனக்கு தேவையில்லைங்க, அது இருந்தா ஏதோ நோண்டிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, அது இருந்தா ஏதோ பார்த்துட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, அது இருந்தா யாருக்காவது ஒருத்தர் SMS பண்ணலாம்னு தோணுது, அது இருந்தா என்னமோ ஒன்று பண்ணிட்டே இருக்குது, எதுக்கு அது வேணாம், இப்போ வேணாம், இப்போதைக்கு அது எனக்கு தேவையில்லை, எப்பாவது ஒரு டைம் அது எனக்கு தேவைப்படும். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு தேவைப்படுகிற காலத்துல அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நான் நம்புறேன் அது பூரண ஆசீர்வாதமா இருக்கும். அதுல உங்களுக்கு வேதனை இருக்காது, அதுல உங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தாங்க இருக்கும். அதை நீங்க எப்படி கையாளுவீங்கன்னா அழகா கையாளுவீங்க. அதான் எனக்கு வந்து ஒருத்தர் பிரதர் வந்து ஒரு போனை வந்து கிஃப்ட் பண்ணாரு. ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லியான போனை வந்து ஒரு நாள் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு. அப்ப வந்து நான் அதை வச்சுக்கிறேன். ஏன்னா சரி அவர் வாங்கி கொடுத்தாரு, நம்ம வந்து இனி வேற யாருக்காவது கொடுத்தா வருத்தப்படுவாரு அப்படின்றக்காக என் கையிலே வச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த போனை தம்பி எல்லாம் சொல்லுவாங்க, பாஸ்டர் இது உங்கள்கிட்ட இருக்கிறதே வேஸ்ட். நானே சொல்லுவேன், எங்கிட்ட இருக்கிறதே இது வேஸ்டா.
இதுக்கு ஒரு பிரயோஜனம். இதே ஒரு வாலிபனுடைய கையில இந்த போன் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா இதுக்கு முன்னாடி அவன் பயங்கரமா என்னென்னமோ யூஸ் பண்ணியிருப்பான். ஆனா எனக்கு ஒரு பெரிய யூஸே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இன்னைக்கு அதை வந்து கையாளக்கூடிய ஒரு பக்குவம், மனப்பக்குவம் எனக்குள்ள இப்ப வந்துருச்சு. என் வயசுக்கு அது வந்துருச்சு. அதனால அந்த போனை நான் என்ன பண்றேன்னா, என்ன தேவையோ அதை மட்டும் நான் கையாளுறேன். ஆனா உங்களுக்கு அப்படிப்பட்ட பக்குவம் உங்களுக்கு வராததுனால உங்களால அப்படி ஹேண்டில் பண்ண முடியாது, உங்களால முடியாது. அதனாலதான் காலத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அவசரமே படக்கூடாது, அவசரமே படக்கூடாது. இப்ப தேவையில்லை உங்களுக்கு, இப்ப அது வேண்டாம், இப்ப அது வேண்டாம். எனிவே நான் வந்து ஒரு வேகமா உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து முடிக்கிறேன். நீங்க காலத்துக்கு முன்பாக அவசரப்படுவதனால வருகிற மூன்று விதமான விளைவுகளை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபித்து நான் முடிக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். உங்களுடைய வயசுக்கு மிஞ்சின காரியத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஈடுபடக்கூடாது. அந்தந்த வயசுக்கு அந்தந்த காரியத்தை தான் பண்ணணுமே தவிர அதை விட அதிகமான காரியத்தை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அது வாழ்க்கை முழுசும் உங்களுக்கு கஷ்டமா மாறும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அதை வசனத்தோட நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல நீங்க எடுத்தீங்கன்னா 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்துல 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கலாம். பதிவிருக்கிறவர்கள் அறை வீட்டிலே காத்திருந்த போது பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றார். அப்பொழுது சணல் நூலானது நெருப்பு பட்ட உடனே இத்து போகிறது போல அவன் அந்த கயிர்களை அறுத்து போட்டான். அவன் பலம் இன்னும் எதனாலே உண்டாயிருக்கிறது என்று அறிவிக்கப்படவில்லை. அப்பொழுது தெலீலாள் சிம்சோனை பார்த்து, இதோ என்னை பரியாசம் பண்ணி எனக்கு பொய் சொன்னாய், இப்போதும் உன்னை எதனாலே கட்டலாம் என்று எனக்கு சொல்ல வேண்டும் என்றாள். கவனிங்க, எல்லாரும் கவனமா கவனிங்க. இந்த இடத்துல இந்த சம்பவம் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச சம்பவம். சிம்சோன் இந்த தெலீலாளுடைய காரியங்கள் வந்து நமக்கு எல்லாருக்குமே இப்போ நம்ம எல்லாருமே பைபிள் படிச்சிருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல நன்றாய் கவனிங்க. அவங்க அப்பா வந்து அவன் வீட்டை விட்டுட்டு ஒரு பொண்ணை தேடி போறான்னு சொல்லும் போது அவங்க அப்பா குறுக்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, டேய் நீ போகாத, நீ போகாத. உடனே அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல இல்ல இல்ல, என்னுடைய கண்களுக்கு அவ ரொம்ப பிரியமானவள், அதனால நான் அவளையே கொல்ல வேண்டும். உடனே அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வெயிட் பண்ணு, கொஞ்சம் பொறுமையா இருந்த அப்படின்னு சொன்னா, நீ அப்படி ஒருவேளை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டேன்னா நம்ம ஊர்ல இருக்கிற ஜனங்களிடத்துல பேசி நம்ம குடும்பங்களிலே ஒரு பொண்ணை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு அவன் சொல்லும் போது சிம்சோன் என்ன அவங்க அப்பா இல்ல இல்ல இல்ல, எனக்கு இப்பவே அவளை கொல்லணும், எனக்கு இப்பவே நான் அவளை அனுபவிச்சே ஆகணும், இப்பவே நான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இவன் வந்து போயிடான், வீட்டை விட்டு போயிட்டான் பாருங்களேன்.
அதுக்கப்புறம் ஒரு சிக்கல்ல மாட்டி இப்ப ரெண்டாவது அவனுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. இந்த ரெண்டாவது சிக்கல்ல நீங்க வேதத்துல வாசி பார்க்கும்போது இவன் எந்த காரியத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டானோ, எந்த காரியம் இவன் வேணும்னு நினைச்சானோ அந்த காரியம் வேதம் சொல்லுது அவன் காலத்திற்கு முன்பாக அவசரப்பட்டதுனால அவன் சாகிற நிமிஷம் வரைக்கும் அதுக்கு அடிமையா மாறிட்டான். கவனிங்க, ரொம்ப கவனம். நம்பர் 1, முதலாவதாக காலத்துக்கு முன்னாடி நீங்க அவசரப்பட்டீங்கன்னா, எந்த காரியத்திற்காக காலத்துக்கு முன்னாடி நீ அவசரப்படுறியோ அந்த காரியத்திற்கு காலம் முழுக்க சாகிற வரைக்கும் நீங்க அடிமையாகவே மாறிடுவீங்க, அடிமையாகவே மாறிடுவீங்க. நிறைய பேர் ஈஸியா சொல்லிடுவாங்க, நான் வெளியே விட்டுருவேன், நான் தூக்கி விட்டுருவேன், அவ்வளவுதான், நான் தூக்கி போட்டு வருவேன், எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, எனக்கெல்லாம் பெரிய செல்ஃப் கான்பிடென்ட் இருக்குது, நான் ஒரு நிமிஷம் தான் சும்மா விளையாட்டுக்கு தான், அவ்வளோதான் என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் நான் அப்படி பண்ணிட்டு இருக்கிறேன், மற்ற மாதிரிலாம் எனக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான், நான்லாம் சீண்டவே மாட்டேன், பெரிய வீரவசனம் எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா நாள் காலத்துக்கு முன்னாடி, இந்த வாலிப தம்பிகளுக்கு சொல்றேன், காலத்துக்கு முன்னாடி நீ மொபைல் போனுக்கு நீ அடிமை ஆயிட்ட அப்படின்னு சொன்னா நீ சாகுற வரைக்கும் நீ அதுக்கு அடிமையா தான் இருக்கணும். உன் வயசுக்கு முன்னாடி நீ சில காரியத்தை செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாது. இது உனக்கு வயசு இல்லப்பா, இது உனக்கு வயசு இல்லை, உனக்கு அந்த வயசு வரல, உனக்கு அந்த ஏஜ் ஆகல, இனி எத்தனையோ வயசு இருக்குது, நீ எத்தனையோ நாள் இருக்குது, நீ அதுக்கு என்னைக்கோ 10 வருஷம் 5 வருஷம் தாண்டி உன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை, பார்க்க வேண்டிய ஒரு காரியத்தை நீ இன்னைக்கே, நீ இப்பவே அந்த காரியத்திற்கு நீ செவி சாய்த்து உன் கண்ணை அதுக்கு ஒப்பு கொடுத்து உன் சிந்தையை அதுக்கு ஒப்பு கொடுத்த அப்படின்னு சொன்னா நீ அதுல என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னா அடிக்ட், நீ அடிமை, நீ அடிமை, நீ அடிமை. கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேர் கூட அப்படிப்பட்ட ஒரு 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 காலகட்டத்தில் தான் நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. யாராவது சொன்னா நம்புவாங்களா? யாராவது சொன்னா நம்புவாங்களா உங்களை பார்த்து? இந்த வயசுல நீ செய்ய வேண்டிய வேலையா இது, இந்த வயசுல நீ பண்ண வேண்டிய வேலையா இது? யாருக்கும் தெரியாது. அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு யாருக்கும் தெரியாது. பட் அது உன் வாழ்க்கையை குடிச்சிரும், உன் வாழ்க்கையை அழிச்சிரும், உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிடும். அதனால தீர்மானம் எடுங்க எல்லாருமே. ஆண்டவரே, இந்த வயசுல எனக்கு இது வேணாம் ஆண்டவரே, இந்த வயசுல எனக்கு வேணாம், வேணாப்பா, வேணாப்பா. திரும்ப திரும்ப சொல்றேன், நான் சொல்றது ஒரு தகப்பன் சொல்றது போல நீ ஏத்துக்கோ, ஒரு தகப்பன் சொல்றது போல ஏத்துக்கோ. உனக்கு அதை கரெக்டா கொண்டு போக தெரியாது, உனக்கு அந்த வயசு இல்லை, உனக்கு அந்த வயசு இல்லை. எத்தனையோ பேர் வந்து அதான் இளம் வயசுல திருமணம் பண்ணிட்டு அவங்க படுற பாடை பார்த்துட்டு அவ்வளவு பாடு, அத்தனை பாடுகள், அத்தனை கஷ்டம். என்னமோ சிலருக்கு வந்து கல்யாணம் பண்றது ரொம்ப விளையாட்டா தெரியுது.
தாலியை கழுத்துல கட்டணும்னு சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு வீடு எடுத்து வாடகை பிடிச்சிட்டா சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போக வேண்டிய தூரம் நிறைய தூரம்ப்பா. இந்த நாட்கள்ல நீ ரொம்ப சந்தோஷமா ஆண்டவரை ஆராதிச்சு விளையாடி, நான் சொல்றேன், ஒரு வீட்டை விட்டு போய் ஒரு கிரிக்கெட் விளையாடலாம், ஒரு பேட் பால் விளையாடலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. ஆனா நீங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கிற பிள்ளைகளை பார்த்தா கவலையா தான் இருக்குது. நாங்கெல்லாம் விளையாடின விளையாட்டுகளை, ஆயிரக்கணக்கான விளையாட்டுகளை வந்து நீங்க எல்லாம் மறந்துட்டீங்க. உங்களுக்கு அது கிடைக்கவே இல்லை. விளையாட்டு கூட இப்ப எங்க தெரியுமா? விளையாட்டு கூட இப்ப மொபைல்லங்க. விளையாட்டு கூட மொபைல். நான் எல்லாம் வாழ்ந்த காலத்தை குறித்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அதான் காலையில எப்பவும் எங்க வீட்டுல வேலை இருக்கும், வேலை பிழிஞ்சு எடுப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா காலையில 8 மணிக்கு போய் தண்ணியில குதிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தண்ணிக்குள்ளே கிடப்போம். அவ்வளவுதான். நீச்சல் அடிச்சு ஒவ்வொருத்தரையும் ரொம்ப தூரத்துல நீந்தி போய் யாருக்கும் தெரியாம தண்ணிக்குள்ள மூழ்கி போய் அந்த மாதிரி எல்லாம். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வீட்டை விட்டு உங்களால வெளியே போக முடியல, ரூமை விட்டு உங்களால வெளியே போக முடியல. ஓப்பனா சொல்றேன், கக்கூசை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. பாத்ரூமை விட்டு கூட உங்களால வெளியே வர முடியலங்க. பாத்ரூம்ல எவ்வளவு நேரம் உங்களை உட்கார வச்சா கூட நீங்க உட்கார்ந்துருவீங்க. பாத்ரூமை விட்டு கூட ஏன் அப்படி தெரியுமா? உன் கையில ஒரு போன் இருக்குது. அந்த ஒரே ஒரு போனு இன்னைக்கு உங்களை வீட்டினுடைய வாசற்படியை விட்டு, நான் சொல்றேன், உங்களுக்கு உலகமே தெரியாம ஆயிடுச்சு. எதுவுமே உங்களுக்கு தெரியல. உங்க வாழ்க்கையே என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க மொபைல். அலையிறாங்க போனுக்காக. ஒருவேளை அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு போன் கொடுக்காம ஸ்கூலுக்கு போன் கொடுக்க அலோ இல்லையா, வந்த உடனே பேகை இறக்கி வச்சாச்சு, தூக்கி போட்டாச்சு, அடுத்த நிமிஷமே அவங்க மன போனை கொடு, போனை கொடு, போனை கொடு, செத்துரும் போல தெரியுது. போன் இல்லை அப்படின்னா அவ்வளவுதான், போயிரும் போல, உயிரே போயிரும் போல. போனை கொடுங்க, என்ன கொடுத்தாச்சா உடனே போய் அதுக்கப்புறம் வெளியே போறதில்ல, வெளியே பாக்குறது இல்ல, எதுவுமே இல்லை. நான் சொல்றேன், இந்த வயசுல உனக்கு எதுக்குப்பா அது, எதுக்குப்பா? அதனால ஏதாவது ஒரு நன்மையை நீ பெற்றுக்கொண்டன்னு இப்ப சொல்லு. நீ காலம் முழுவதும் நீ அதை வச்சு பண்ற, அதை வைக்கிறதுக்கு உங்க அம்மா அப்பாட்ட நான் பெர்மிஷன் வாங்கி தரேன். அதை வச்சு நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டேன் பாஸ்டர், அதை வச்சு நான் சம்பாரிச்சிட்டேன் பாஸ்டர், அதை வச்சு நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன் பாஸ்டர். ஏதாவது ஒரு நன்மை சொல்லுப்பா, ஒரு நன்மை, ஒரு நன்மை சொல்லு, ஒரு நன்மை சொல்லு. அதான் 10 நிமிஷம் மெசேஜ், 10 நிமிஷம் ஆண்டோடைய மெசேஜ் கேட்பீங்களா? 1.5 மணி நேரம் சினிமா பாட்டு கேட்பாங்க. அதானே நீங்க ஆவிக்குரியவங்களா இல்லையானே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நீங்க ஆண்டவரை நெருங்குனீங்களா இல்லையானே தெரியல. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல சினிமா பாட்டு இருக்குது. நான் சொல்றேன், சினிமா பாட்டை ஒரு ஸ்டேட்டஸா வைக்கிற ஒரு புள்ள, ஒரு பையன், நீ எல்லாம் நீங்க என்ன ஸ்பிரிச்சுவல்னு சொல்ல முடியும் சொல்லுங்க? ஆண்டவருக்கும் உங்களுக்கு என்ன கனெக்ஷன் இருக்குது? என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள ஆண்டவருக்கும் உங்களுக்கு தொடர்பே, அப்படி தொடர்பு இருக்கிறவங்க கண்டிப்பா செய்யவே முடியாதுங்க. எப்படி உங்களால பண்ண முடியும்?
சினிமா பாட்டுக்கு டிக்டாக் பண்றவங்க, சினிமா பாட்டுக்கு வந்து களியாட்டு பண்றவங்க, உங்களை எப்படி நீங்க ஸ்பிரிச்சுவல்னு சொல்ல முடியும்? ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? எனக்கு அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒருவேளை உங்களுடைய ஜெனரேஷனுக்கு அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. என்னை கற்றுக் கொடுத்த வரைக்கும், எனக்கு ஆண்டவருடைய நெருக்கத்தை பொறுத்த வரைக்கும், ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலுமே இருதயம் அப்படியே பட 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 படன்னு அடிக்குது. ஐயோ ஆண்டவரே, எனக்கு உமக்கு தான் தெரியும், இதை சரி பண்ணுங்க ஆண்டவர், என்ன தெரியும் தெரியுமா? மூணாவது நபருக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யறதற்கு அவ்வளவு பதட்டமா அவ்வளவு பயமா இருக்கிறவங்க, அவ்வளவு டெலிபரேட்டா நீங்க வந்து அந்த காரியத்தை வந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸ் எல்லாருக்கும் தெரிகிறது மாதிரியே வச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்க அப்ப உலகத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னு காமிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அப்ப உலகத்துல உள்ள பிள்ளைகளும் நீங்களும் ரொம்ப ஒன்னா தானே இருக்கிறீங்க. நீங்க அப்படியே தானே இருக்கீங்க. அவங்களும் அதை வைக்கிறாங்க, நீங்களும் அதை வைக்கிறீங்க. அவங்களும் அதை செய்யறாங்க, நீங்களும் அதை செய்றீங்க. பட் கேர்ஃபுல், வேணாப்பா வேணாப்பா. உன் வாழ்க்கையில நம்பர் 1, முதலாவதாக காலத்திற்கு முன்பாக நீங்க அவசரப்பட்டா அதுக்கு நீங்க என்னவா மாறிடுவீங்க? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, காலத்திற்கு முன்பாக நீங்க அவசரப்படுவியா ஆனால், சொல்லுங்க, அவசரப்படுவீங்கன்னா நீங்க அதுக்கு அடிமையாவே மாறிடுவீங்க. அது உங்களை அடிமைப்படுத்தி விடும். சாகிற வரைக்கும் அந்த பாவம் உங்களை பின்தொடர்ந்துட்டே இருக்கும். அதனால இந்த வயசுக்கு இது வேண்டாம்.